அண்ணாமலை கத்துக்குட்டிங்க, அவரோட தேவை அவரோட இருப்பை காட்டுறதுக்கு என்ன வேணா பேசுவார். தமிழகத்துக்கு அவங்களுக்கு என்னங்க சம்பந்தம்? அவங்க யாரு?
ஒரு தேசிய கட்சி சார், அவ்வளோ எளிதான
தேசிய கட்சி அவ்வளவுதான். தமிழ்நாட்டில் யாரு? தமிழகத்துல யார் அவங்க?
இந்த முறை இரட்டை இலக்கத்தில் வாங்கிடுவோம் ஓட் பர்சன்டேஜ்.
வரட்டுங்க, வந்ததுக்கப்புறம் அப்ப பேசுவோம். இரட்டை இலக்கியம் வாங்குறது போது இது போதுமா பேசுறதுக்குன்னு அப்புறம் பேசுவோம். அவரோட டிபேட் பண்ற அளவுக்கெல்லாம் வேலை வெட்டி இல்லாமலாம் இல்லை அதிமுக. அவர் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கலாம், அவருக்கு மீடியாவில் அவர் மூஞ்சி தெரியணும், நாலு பேர் அவரை பத்தி பேசுங்கிறதுக்கு ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் உட்காந்து வேலை வெட்டி இல்லாமல் வான்னு சொல்லி விவாதம். ஒரு கும்பாபிஷேகம் பண்ணதுக்காக ஒருத்தருக்கு கட்சி போட்டு போனோம்னா அதிமுக தான் இனிமேல் நூறு வருஷத்துக்கு இருப்போம், நாங்கள் பண்ணாத கும்பாபிஷேகமான்னாரு சொன்னார்ல. மதத்தை வச்சு அரசியல் பண்றவங்க, ஜாதியை வச்சு அரசியல் பண்றவன்றா நீங்க என்னங்க எதிர்பார்ப்பு? அவ்வளோதாங்க அவருக்கு அரசியல் அறிவுலாம். மக்கள் முக்கியம் இல்லை, நம்ம விளம்பரத்தில் இருக்கணும், நம்ம மீடியாவில் இருக்கணும், நம்மளோட பாஷை குசிப்படுத்தணும். அவரோட பாஷை யாரு? டெல்லியில் உட்காந்துக்கிற ஆளுகளை குசிப்படுத்தணும். பாருங்க நான் எவ்வளோ பிரமாதமாக பண்ணிட்டேன்னு. அங்கே இருக்கிறவங்களுக்கு தமிழ்நாடு என்னன்னே தெரியாது, திராவிட அரசியல் வரலாறுன்னு தெரியாது. அவங்களும் அப்படியா சூப்பர் சூப்பர் அப்படின்னு.
அவங்க இருந்திருந்தா.
எங்க தலைவர் மேல எதுக்கு பாஜக கொள்கை ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க? வெக்கமா இல்லை, கேவலமா இல்லை? தேர்தலுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி போய் புரட்சித்தலைவி அம்மா சமாதியில போய் மரியாதை பண்றேன்னு வைக்கிறது கொஞ்சமாச்சும் வெக்கமே இல்லையா? சோறு தானே சாப்பிட்றானுங்க, ஏன் அவங்க கொள்கையை எடுத்துட்டு என்னன்னு போய் விளக்குறதுக்கு தைரியம் இல்லையா, துணி இல்லையா, முதுகெலும்பு இல்லையா? இதுக்கு என்ன விவாதத்துக்கு போய் ஆகும்னு சொல்லிட்டு வீரம் பேசிட்டு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
அண்ணாமலை பேட்டி பார்த்தீங்களா சார்?
பேட்டியெல்லாம் பார்க்குற அளவுக்கு ஒருத்தர் இல்லை, சொல்லுங்க.
உங்கள் தலைவரை, நீங்கள் எல்லாரும் போற்றி வணங்கக்கூடிய தலைவரை ஹிந்துத்துவா தலைவர்னு சொல்லியிருக்காரு. செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஹிந்துத்துவா தலைவர்னு சொல்லி
அது கேள்விப்பட்டேன். அதுங்க சொல்லிட்டேனே, இந்துத்துவாங்கிற ஒரு முழக்கத்தையும் அதை கொள்கையாக வச்சிருக்கிற பாஜகவும் அதனுடைய அளப்பெரிய தலைவர் மோடியை விட அம்மா பெரிய தலைவரா அப்படின்னு அண்ணாமலை நினைக்கிறாருன்னா வந்து அதிமுகவில் சேரட்டும், அடிப்படை உறுப்பினராக பணியை துவங்க வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டேன். அது சொல்லி நேற்று ஆங்கில ஊடகத்தில் கூட அதை போட்டாங்க. ஏன் அப்படின்னு சொல்லுங்க, ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் அரசியல் அடையாளம் இருக்காது அவருக்கு. அது தெரிஞ்சதுனால சரி இவரோட ஏதோ நம்மளுக்கு அடுத்த என்ன பண்ணுறது வாழ்க்கையில் அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி ஏதோ போயிருந்தா அதிமுகவில் ஏதோ வேலை நடக்கும்னு சொல்லியிருக்கலாம். அப்படிதான் அதுக்கு அப்படிதான் எடுத்துக்கணும், அது வேற என்ன எடுத்துக்க முடியும்?
திராவிட தலைவர்னு சொல்ல மாட்டீங்களா நீங்கள்? இப்போ அவர் சொல்கிறத ஏற்றுக்கிறீங்களா?
நான் இது கேட்டுக்கணும். நான் சொல்கிறது என்னென்னா, அவர் புகழ் பாடுவதுங்கிறது முரணா இல்லையாங்கிறது முதல் கேள்வி. இப்போது உடம்பு சரியில்லைன்னா யார்கிட்ட போகிறோம்?
டாக்டர்கிட்ட போவோம், சரியாகுன்ற நம்பிக்கை தான்.
ஏன் போகிறோம்? இல்லை, உடலை பற்றி படித்தவர், படித்து தெரிந்தவர் அப்படிங்கிறனால அவர் போகிறோம். என்ன சொல்கிறாரு? இப்போ நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு எங்கே போகிறோம்?
கோயிலுக்கு ம கடவுள் நம்பிக்கை இருக்கும்,
கடவுள் நம்பிக்கையில கோயிலுக்கு போவாங்க. இல்லை இந்த பிரச்சனை வந்து தீரணும் அப்படின்னா வழக்கு தான் அப்படின்னு எங்கே போகிறோம்?
நீதிமன்றம்.
நீதிமன்றத்துக்கு முன்னாடி லாயர்கிட்ட போகிறோம். ஏன்னா அதை பற்றி தெரிந்தவர் அப்படின்னு. அப்போ அதே மாதிரி திராவிட கொள்கை என்னன்னு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து இந்த விமர்சனம் வச்சிருந்தாருன்னா நம்ம சர்ச்சை பொருளை பேசுறதுல ஒரு அர்த்தம் இருக்கு. அரசியல் அடிப்படையே தெரியாம அரசியல் ஞானமே இல்லாத ஒருத்தர் இந்த இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் மாதிரி, ரெடிமேட் நூடுல்ஸ் மாதிரி ரெடிமேட் அரசியல் தலைவர்களாக இருக்கிறவங்க சொல்கிற கருத்துக்கெல்லாம் நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்?
அவர் ஆதாரங்களை அடுக்கிறாரு சார். நான் வந்து ஏனோ தானோன்னு பேசலை.
என்ன ஆதாரம்?
இதுக்கு முன்னாடி செல்வி ஜெயலலிதா எடுத்த ஸ்டாண்டெல்லாம் சொல்கிறாரு. ஆன்டி கன்வர்ஷன்லாம் அவங்க கொண்டு வந்தாங்க, ராமர் கோயிலுக்கு கரசேவையை ஆதரித்து பேசுனாங்க. இப்படி ஒவ்வொன்றுமே அவர் நான் ஆதாரத்தோடு தான் சொல்கிறேன், டிபேட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுறாரு அவர்.
அவரோட டிபேட் பண்ணுற அளவுக்கெல்லாம் வேலை வெட்டி இல்லாமலாம் இல்லை அதிமுக. அவர் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கலாம், அவருக்கு மீடியாவில் அவர் மூஞ்சி தெரியணும், நாலு பேர் அவரை பற்றி பேசணுங்கிறதுக்கு ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் உட்காந்து வேலை வெட்டி இல்லாமல் வான்னு சொல்லி போகுது. அதாவது சுற்றி முற்றி நடக்கிற விஷயங்கள், அதற்கான நிலைப்பாடு என்னன்னு சொல்லி ஒரு அரசியல் தலைவரின் நிலைப்பாடு, புரட்சி தலைவி அம்மாவின் நிலைப்பாடு ஒரு அரசியல் தலைவராக எடுத்துக்கூடிய நிலைப்பாடு. அது எதனால எந்த நிலைப்பாடு? சுற்று வட்டாரத்தில் நிறைய விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறதுக்கான நிலைப்பாடு. நிலைப்பாடு எடுத்த ஒரே காரணத்துக்கு அம்மாவுக்கு வந்து ஒரு ஹிந்துத்துவாங்கிற ஒரு தலைவங்கிற ஸ்டிக்கர் ஓட்டுறது கேவலமா இல்லை? எவ்வளோ ஒரு கேவலமான விஷயம் அது.
ஆனால் இதுக்கு கூட edappadi palanisamy அறிக்கை விடலை, ட்வீட் பண்ணலை.
அந்த அளவுக்கு ஒர்த் இல்லையே. நீங்கள் அப்படி நீங்கள் எதுக்கு ஊடகம் எதுக்கு இப்படி எல்லாம் எதிர்பார்க்குறாங்க? அண்ணாமலை உங்க பார்வையில் ரொம்ப பெரிய தலைவர் ஆயிட்டாரா?
இல்லை, இதே அண்ணாமலை தான் செல்வி ஜெயலலிதா
இல்லை, பல பல தேர்தல் நின்று பல தேர்தலில் ஜெயிச்சு பல சாதனைகள் புரிஞ்ச தலைவர் அவரு.
இல்லை, இந்த அண்ணாமலை வந்து செல்வி ஜெயலலிதாவை கொச்சையாக பேசுகிறாருன்னு தான் கூட்டணியிலிருந்து வெளியே வந்தீங்க.
அதைத்தான் சொல்றேன், அவ்வளோதான் தராதரம், அவ்வளோதான் தகுதி. அதுக்கு எதுக்கு எங்கள் எடப்பாடியார் ஐம்பது ஆண்டு காலம் வந்து பொது வாழ்க்கையில் இருக்கிற எங்கள் எடப்பாடியார் எதுக்கு அவருக்குள்ள பதில் சொல்லியிருக்கணும்?
இன்னைக்கு அன்னைக்கு அவ்வளோ பெரிய ரியாக்ஷன் கொடுத்தீங்க.
ஏன் எடப்பாடியார் என்ன வேலையில்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா?
உங்கள் தலைவரை பற்றி பேசுகிறாங்க சார், மற்ற விஷயம் தான் பரவாயில்ல.
ஆமாம், அதுக்கு நாங்கள் எதிர்வினை சொல்லிட்டோம்ல. எங்கள் லெவலுக்கு சொன்னாலே பெரிய விஷயம்.
நீங்கள் கட்சியில் சேர்த்துக்கவே மாட்டேன்னு சொன்ன சசிகலா ரெண்டு பக்கத்துக்கு அறிக்கை கொடுக்குறாங்க, அவங்கள சிறுமைப்படுத்தாதீங்கன்னு.
ஒரு ஒருத்தர் என்ன அமைதி பாருங்க.
நீங்கள் அமைதியாக இருக்கீங்கன்னா அப்போ ஒரு கேள்வி வரதானே செய்யும்.
ஊடகத்தில் வந்து ஃபர்ஸ்ட் படம் எடுக்கிறது நிறுத்துங்க. இந்த கற்பனை நிறு கற்பனை இந்த படம் எடுக்கிற வேலையெல்லாம் நிறுத்துங்க. அரசியல்னா என்ன, அரசியல் கலை யதார்த்தம் என்னங்கிறது ஊடகத்துக்கு சொல்லித் தரணுங்கிற அவசியம் இல்லை. யார் ஒரு விஷயத்த பேசுகிறா அதுக்கு எதுக்கு எதிர்வினை ஆட்டணும், எதிர்வினை ஆற்றும் அளவிற்கு அந்த நபர் தகுதி உடையவரா அப்படிங்கிற முதல்ல பாருங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம்.
இல்லை, ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவர்னு சொன்னப்போ அவ்வளோ பெரிய கண்டனம் பொதுச் செயலாளரை பேசுகிறாரு. இந்துத்துவவாதின்னு சொல்லும் போது ஒரு ட்வீட் கூட இல்லையே சார்.
ஏங்க, எங்கள் தலைவரை பற்றி ஒரு அவதூறாக பேசுவதே ஒரு பொழப்பா வச்சிருக்கிற ஒரு ஆளுக்கு போய் நாங்கள் எதுக்கு திருப்பி திருப்பி பதில் பேசிட்டே இருக்கணும்? அந்த அளவுக்கு ஒர்த் இல்லையே.
என்ன வேணாலும் பேசிட்டோம்னு பார்க்குறீங்களா? இது தி
வேணா அந்த அளவுக்கு ஒர்த் இல்லையே. ஒர்த் இருந்தால் நீங்கள் சொல்கிற மாதிரி எதிர்வினை ஆற்றலாம், ஏதோ சொல்கிறதுல அர்த்தம் இருக்கு. ஒர்த்தே இல்லாத ஒருத்தர் சொல்லிட்டாருன்னு சொல்லி நாம எதுக்கு அதை வந்து எதிர்வினை ஆட்டிகிட்டே இருக்கணும்?
இல்லை, எப்படி இருந்தாலும் திருப்பி கூட்டணிக்கு போவீங்க, அதனால தான் அமைதியாக இருக்கீங்கன்னு உங்கள் மேலே விமர்சனம் வருது.
அந்த அளவுக்கு முக்கியத்துவம் என்ன? ஆ அதான் சொல்றது, ஊடகத்துறை வந்து சினிமா படம் எடுக்கிறது நிறுத்துங்க. முதல்ல முதல்ல இந்த மசாலா கேள்வியை நிறுத்துனீங்கனாலே நம்ம வந்து அடுத்த கட்டம் பேசலாம். இந்த மசாலா கேள்விக்கு தான் பேட்டின்னு முதல்ல சொல்லியிருந்தா நான் வேண்டானே சொல்லியிருப்பேன். நம்ம என்ன மஸ்த படம் எடுத்துருக்குறோம் இங்கே. கள நிலவரம் என்ன, கள யதார்த்தம் என்ன, அரசியல் நாகரிகம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த அடிப்படை நாகரிகம் கூட இல்லாதவங்களாம் ஒருத்தவங்க கொடுக்குற கமெண்ட்டுக்கும் எதுக்கு நம்ம வந்து பேச்சு பொருளாக எடுத்து அதுக்கு நம்ம எதுக்கு வந்து நேரத்தை வீணடிக்கணும்? அடிப்படை அரசியல் நாகரிகம் இல்லாத ஆட்களுக்கெல்லாம் நம்ம எதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கணும்? எங்க அதிமுகவோட கொள்கை ஒன்றே குலம் ஒருவனே தெய்வங்கிறது ஒரு கொள்கையில முக்கியமான கொள்கை அதிமுக.
உங்களுக்கு
கட்சி ஆரம்பிச்ச ஐம்பத்தி ரெண்டு வருஷமா ஜாதி மதம் இனம் பார்த்து வாக்கு வங்கி அரசியல் பண்ணாம இருக்கிற ஒரே இயக்கம் அதிமுக.
இதுக்கு மேலே இந்த வழியில தான் எங்கள் தலைவர் இருந்திருக்காங்க. அந்த தலைவரை பார்த்து ஒரு இந்துத்துவா கொள்கை அப்படின்னா முதல்ல விளக்கட்டும் இந்துத்துவா கொள்கைன்னா என்னன்னு. அதுக்கப்புறம் அம்மா எடுத்த முடிவை பற்றி பேசட்டும். ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி அம்மாவோட நிலைப்பாடு என்னவா இருந்தது? என்ன சொன்னார் அவர்?
நீக்க சொன்னாங்க.
அண்ணா பேரறிஞர் அண்ணாவோட நிலைப்பாடு என்னன்னு அவருக்கு தெரியுமா? கேட்டிங்களா யாராச்சும்? ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி பற்றி எங்கள் இயக்கத்தோட பேரறிஞர் அண்ணா என்ன சொன்னான்னு தெரியுமா? இல்லை உங்களுக்கு தெரியுமா? யாரும் கேட்டிருக்கீங்களா? பேரறிஞர் அண்ணாவோட நிலைப்பாடுன்னு கேட்டிருக்கீங்களா? வரலாறு தெரியட்டுங்க. முதல்ல அரசியல் என்ன வரலாறு தெரியணும். சும்மா பேசணுங்கிறக்க என்னமோ குறிப்போட பேசுன்னு சொல்லி பேசினாலும் ஒன்றும் பெரிய கிடையாது. இந்த குறிப்பு சொல்கிற குறிப்பே தவறான முன்னுதாரணம் தான் அது.
இந்துத்துவான்னு சொன்னதுலையும் தப்பு இல்லைன்னு சொல்றாரு. ஒரு வே ஆஃப் லைஃப், அது வந்து ஒரு மதமோ மதத்தின் அடையாளமோ இல்லை, சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்குன்னு சொல்றாரு.
ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விளக்கத்தை சொல்லுவாங்க இந்துத்துவான்னு. முதல்ல இந்துத்துவா கொள்கை என்னன்னா அவங்க தெளிவாயிட்டு வரட்டும், பாஜக தெளிவாயிட்டு வரட்டும். இந்த ஹிந்துத்துவா என்பது ஹிந்துக்களை குறிப்பிடுவது, ஹிந்துக்களின் வாழ்வியல் முறைகளை குறிப்பிடுவதுன்னா ஹிந்துத்துவான்னு ஒத்துக்கிறேன், சரி ரைட்டு அப்படின்னு. ஆனால் அந்த ஹிந்துத்துவான்னு பாஜகவோட கொள்கை என்பது ஒரு மதத்தின் அடிப்படையில் ஒரு ஹிந்து ராஷ்டிரம் என்பது இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் நம்ம விவாதத்துக்கு வரலாம். முதல்ல எதுக்கு அவங்க போராடுறாங்க, அவங்களோட கொள்கை என்னன்னு ஃபர்ஸ்ட் படிக்க சொல்லுங்க. அண்ணாமலைக்காச்சும் அவங்க கட்சியோட கொள்கையை தெரியுமான்னு கேளுங்க. ஏன் இந்துத்துவான்னு நீங்க புரட்சி தலைவர் அம்மாவை சொல்றீங்களே, ஒன்றே குலம் ஒருவனே தெய்வங்கிற கொள்கையில் இருக்கிற அவங்கள பார்த்து சொல்றீங்களா? அப்ப ஹிந்துத்துவானா என்ன, இந்துத்துவா கொள்கைன்னு என்னன்னு கேளுங்க. பாஜகவின் ஹிந்துத்துவா கொள்கை, கொள்கை தானே அது ஹிந்துத்துவம்.
அவங்க அரவணைத்து போறதுன்னு சொல்றாங்க, எல்லாரையும் அரவணை அரவணைத்து போறது
அது எல்லா மதமும் பண்ற விஷயம் தானே. இப்ப கூட பார்த்துருக்கோம், ஒரு இஸ்லாமியர் வந்து ஒரு ரெண்டு சென்ட் நிலம் கொடுத்தாங்க பிள்ளையார் கோயிலை கட்டுறதுக்குன்னு.
அதுதான் இந்துத்துவான்றாரு.
எல்லாரையும் தான் அரவணைக்கிறாங்க. எந்த மதம் வந்து அனைவரையும் அரவணைக்காம தனியா போகுது? இல்லைன்னா புதுசா ஒரு வார்த்தை இந்துத்துவான்னு சரி வச்சுக்க, என்ன கொள்கைன்னு விளக்குங்க. விளக்கிட்டு அப்புறம் சொல்லுங்க ஏற்புடையதே இல்லைன்னு. அதையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. பாஜக வளரணுங்கிறதுக்கு எதுக்கு அதிமுக மேல பாஜக ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க?
அவங்க இருந்திருந்தா
எங்க தலைவர் மேல எதுக்கு பாஜக கொள்கை ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க? வெக்கமா இல்லை, கேவலமா இல்லை? தேர்தலுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி போய் புரட்சித்தலைவி அம்மா சமாதியில போய் மரியாதை பண்றேன்னு வைக்கிறது கொஞ்சமாச்சும் வெக்கமே இல்லையா? சோறு தானே சாப்பிட்றானுங்க. ஏன் அவங்க கொள்கையை எடுத்துட்டு என்னன்னு போய் விளக்குறதுக்கு தைரியம் இல்லையா, துணிவு இல்லையா, முதுகெலும்பு இல்லையா? இதுக்கு என்ன விவாதத்துக்கு ஆகும்னு சொல்லிட்டு வீரம் பேசிட்டு, அதாவது மரியாதை குறைவா பேச வேண்டாம்னு பார்க்குறேன். அரசியல் நாகரிகத்தை கடைபிடிப்போம். என்ன உன்னால் வந்து முடியல, கொடுத்த பொறுப்புக்கு வேலை செய்ய முடியல, கட்சியை வளர்க்க முடியல, இப்படி வீரம் பேசி அடுத்தவனை அவதூறு பேசி அடுத்த தலைவர்களை மரியாதை தலை இல்லாமல் பேசி இப்படித்தான் கட்சியை வளர்க்கணும்னு தலையெழுத்து பாஜகக்குன்னா அது பாஜக தலையெழுத்தாக இருந்துட்டு போட்டோம். அதுக்கெல்லாம் உட்காந்து பொழப்பு கேட்டு உட்காந்து யாரோ பேசுகிறாங்க அப்படிங்கிறக்காக ரோட்டில் நடந்து போகிற தெரியாதனமா ஒரு அசிங்கத்து மேலே மிதிச்சிட்டோம் அப்படிங்கிறக்க என்ன உட்காந்து அசிங்கத்தை வந்து தொடச்சிட்டா இருப்போம் அந்த இடத்துல.
அவங்களோட தானே சார் இவ்வளோ நாள் கூட்டணியெல்லாம் வச்சுருந்தீங்க.
நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டு தான் இருப்போம்.
இல்லை இப்போ இப்படி பேசுகிறோம் நம்ம, இதுக்கு முன்னாடி நீங்கள் கூட்டணியெல்லாம் வச்சுருக்கீங்க, சந்திச்சு பேசியிருக்கீங்க.
யார் இல்லைன்னா, யார் கூட்டணி இல்லைன்னு யார் சொன்னா?
இல்லை இன்னைக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்தணுமான்னு கேட்குறேன்.
கூட்டணி வந்து என்ன கொள்கை சார்ந்த கூட்டணியா? முதல்ல கூட்டணி என்னங்கிறது விளக்குங்க பிரதர். கூட்டணின்னா என்ன?
இல்லை எல்லாரும் அதுக்கு நீங்கள் திமுகவோட கூட்டணி வச்சுருவீங்களா சார்?
இருங்க ஒரு நிமிஷம். கூட்டணின்னா என்ன?
தேர்தல் நேரத்தில் இருக்கக்கூடிய ஒரு உடன்படிக்கை.
தேர்தல் நேரத்தில் அமைய பெறக்கூடிய கால சூழலுக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய எதிரி யார், அப்போ எனக்கு அவர் தான் எதிரி அப்படின்னா, ஆமாம் உனக்கு அவர் தான் எதிரியா, வா கூட்டணியாக சேர்ந்து அந்த எதிரியை வீழ்த்துவோம். இதுதான் கூட்டணியோட அடிப்படை தானே. அப்புறம்
தேர்தல் நேரத்தில் மட்டுமா சார் கூட்டணியில் இருந்தீங்க?
தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் கூட்டணி வரும், வேற எந்த நேரத்தில் கூட்டணி?
பார்லிமெண்ட்ல ஒரு பில் பாஸ் பண்ணுறாங்கன்னா அப்போ நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்களே, அப்போ தேர்தல் எதுவும் இல்லையே.
எங்க தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் கூட்டணி வருமா? தேர்தல் முடிஞ்சோடனே கூட்டணி கலைகிறது அப்படின்னு சொல்லுவாங்களா?
இல்லை, இப்போ நீங்கள் தான் சார் சொன்னீங்க, அதனால தான் கேட்குறேன்.
தேர்தல் தேர்தல் வரும்போது தான் கூட்டணி.
இப்போ பார்லிமெண்ட்ல ஒரு பில் பாஸ் பண்ணுறாங்கன்னா அப்போ நீங்கள் உறுதியாக இருப்பீங்களா? எல்லா நேரத்துலையும் அப்படியே இருந்திருக்கீங்க கடந்த காலங்களில்.
இல்லைன்னு மட்டும் சொல்லுங்க, உதாரணம் சொல்லுங்க, நான் வேணா விளக்கம் சொல்றேன். ஏன் சிறுமைப்படுத்துற மாதிரி பேசுறீங்க அதிமுகவை? என்ன நீங்க கிள்ளுக்கீரை நினைச்சிருக்கீங்களா கட்சியை? அதிமுக கிள்ளுக்கீரை நினைச்சிருக்கீங்களா?
தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்த கட்சி சார், யாரும் அப்படி நினைக்க மாட்டாங்க.
ஆ யாரு அப்புறம் சொல்லுங்க, எந்த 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 ஆதரவை நீங்க ஒரு பட்டியலை போடுங்க பிரதர், இதுக்கே ஆதரவுன்னு சொல்லுங்க, நான் அதுக்கான விளக்கம் கொடுக்குறேன், மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
தமிழ்நாட்டு மக்களுக்காக நீங்கள் எல்லா நேரத்துலையும் உறுதியாக இருந்திருக்கீங்களா தான் கேட்போம்.
என்னமோ இது பில்லு வந்து ஆதரவு கொடுத்தாலே தவறுங்கிற மாதிரி இதுக்கு பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க. அப்படி பார்த்தா திமுக பார்த்து அதே சொல்லியிருக்கணும்ல, எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டா நீட் அறிமுகப்படுத்துனீங்க?
குடியுரிமை திருத்த சட்டத்தில் உங்கள் நிலைப்பாடு என்ன சார்?
தேதியோட சொன்னோம்ல, டிசம்பர் இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி பத்து, எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டா நீட்டு பயிற்சி செயல்படுத்துனீங்க?
அவங்க ஆட்சியில் இருந்த வரைக்கும் அவங்க நாங்கள் அதை செயல்படுத்தாமல் தான் பார்த்துக்கிட்டோம்னு சொன்னாங்க.
கிழிச்சாங்க. அது செயல்படுத்தாமல் வச்சிருந்தது அதிமுக.
செல்வி ஜெயலலிதா இருந்த வரைக்கும், அதுக்கப்புறம் செயல்படுத்திட்டாங்க.
அதுக்கப்புறம் கோர்ட் ஆர்டர் வந்து மதிக்க வேண்டாம், உச்ச நீதிமன்ற உத்தரவுக்கு மதிக்க வேண்டாம்னு சொல்லிடுவீங்களா? அப்போ அதை தான் சவாலாக சொன்னேனே, மு க ஸ்டாலின் சொல்ல சொல்லு, உச்ச நீதிமன்றமாச்சு ஒன்றாச்சு மதிக்க முடியாது, உச்ச நீதிமன்றம் நடைமுறைப்படுத்த சொன்னால் நான் நடைமுறைப்படுத்தணுமா? நான் திராவிட இயக்கத்தில் வந்த பாரம்பரிய இதெல்லாம் கண்டுக்க முடியாதுன்னு சொல்ல சொல்லுங்க, தைரியம் இருந்தா சொல்லுங்களேன். யார் வேண்டான்னு?
மத்திய அரசுக்கிட்ட நீங்கள் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக ஃபைட் பண்ணலன்னு சொல்கிறாங்க, அதை தானே அவங்க சொல்ல வராங்க.
அதில் இப்போ வழக்கில் ரெண்டு வாய்தா எதுக்கு வாங்கிட்டு வந்தாங்க? நீட்டு பில்லு மதி உச்சநீதிமன்றம் அதே வழக்கு ரொம்ப எதுக்கு ரெண்டு தடவை வாய்தா வாங்கினாங்க? கேளுங்க. ஏன் நீட்டுக்கு ஆதரவு கொடுத்தோம் அப்படின்னா நாங்கள் கொடுத்தோமா? அதிமுக நிலைப்பாடு என்னவா இருந்தது? ஒரு கல்வி சாரருக்கு, ஒரு கல்வின்னா என்ன, சிபிஎஸ்சி படிக்கிற மாணவர்களுக்கு அது சாதகமாக இருக்குது, அரசு பள்ளி மாணவர்கள் அதனால் பாதிக்கப்படுறாங்க. இந்த மாதிரி எடுத்த உடனே இந்த மாதிரி ஒரு எக்ஸாம் வந்து ஒரு சாரருக்கு நன்மை பயக்கக்கூடிய மாதிரி இருந்ததுன்னா இப்போ அனைத்து மாணவர்களையும் சமமாக தானே ட்ரீட் பண்ணணும், நீட்டு விலக்கு அப்படிங்கிறது அம்மாவோட கோட்பாடாக இருந்தது. தமிழ்நாட்டுக்கு வேண்டாம் ஐயா, நீ என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறியோ, சிறந்த மருத்துவர்கள்னா தமிழ்நாட்டில் அரசு பள்ளியில் படித்து சிறந்த மருத்துவர்கள் வராங்க, நீ சொன்ன எக்ஸாம் வச்சு தான் வரணுங்கிறதுல நிலைப்பாடு. ஆமாம், உச்சநீதிமன்றத்தை வழக்கு தொடுத்தோம், தடை வாங்கணும், ஒரு ஆர்டினன்ஸ் போட்டோம், ஒரு வருஷம் விலக்கு பெற்றோம். கடைசியில் உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்க? எப்பா இருபத்தி ஒம்பது மூணு மாநிலத்தை தவிர்த்து எல்லா மாநிலத்திலும் நீட் அறிமுகப்படுத்தியாச்சு, உனக்கு மட்டும் ஒரு விலக்குன்னா தவறான முன்னுதாரணமாகாதா? அதனால் இந்த வர ஆண்டில் நடைமுறைப்படுத்துங்கன்னு உச்சநீதிமன்ற உத்தரவுனால தான் நடைமுறைப்படுத்தணும். இல்லைன்னு சொல்ல முடியுமா? உச்சநீதிமன்றம் சொன்னால் முடியாதுன்னு சொல்ல முடியுமா? இதை சொல்றதுக்கு எதுக்கு திமுகவுக்கு துணிவு கிடையாதுங்க. பொய் சொல்லி என்றைக்குமே வாழ்க்கையும் பொழப்பையும் ஓடுறது திமுக தான், உண்மையை பேசவே மாட்டாங்க. இது மாதிரி எந்த பில்லு சிஏஏ சொல்வீங்க, குடியுரிமை திருத்த ஆதரவு, ஆமாம் ஆதரவு தெரிவிச்சா என்ன சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்க? நாம் என்ன கேட்டோம்? இப்போ நீங்கள் இந்த மாதிரி கொண்டு வரீங்க இந்த பில்லு, மூன்று நாடுகள் என்ன இஸ்லாமிய நாடுகள் அறிவித்த நாடுகள், அங்கே இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ் நீங்கள் பில் கொண்டு வரீங்க. இலங்கை வந்து நாங்கள் வந்து சிங்களா நேஷன்னு டிக்ளேர் பண்ணலை, ஆனால் அங்கே தமிழ் பேசும் தொப்புள் கொடி உறவுகள் சிறுபான்மையினர் தான் இருக்காங்க. அதில் கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர்கள் இருக்காங்க, இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்கள், அனைத்து மதத்தை சார்ந்த தமிழ் பேசும் உறவுகள் இருக்காங்க. அவங்கள சேருங்கன்னு உடனே என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க எடப்பாடியார்ட்டு? சரி நாங்கள் சேர்க்கிறவங்க, காலப்போக்கில் அதுவும் நடக்கும். இப்போ இந்த மூன்று நாடுகள் இஸ்லாமிய நாடுகள் இருப்பதனால இந்த பில்லை கொண்டு வரணும்னு ஆதரவு கொடுத்தோம். நாங்கள் திருப்பி திருப்பி கேட்டு பார்த்து தொப்புள் கொடி உறவை சேர்க்கலை. தைரியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேர்தல் அறிக்கையில் கொடுத்தோம்ல.
சிஏஏ விலக்கு பெறுங்கள், இது நடைமுறைப்படுத்தாதீங்க. உண்மையை தான் நான் சொல்கிறோம். எங்கே நம்ம வந்து இவங்கள மாதிரி ஆட்சியில் இருக்கும்போது நீட்டுக்கு ஆதரவெல்லாம் கொடுத்து தலையெல்லாம் ஆடிட்டு அப்புறம் வெளியே வந்து ஐயோ நீட்டு எதிரானது, இது நாங்கள் போராடணும்னு போராட்டம், அந்த மாதிரி போலி போராட்டம்லாம் பண்ணலையே நாங்கள். கொரோனா காலத்தோட மக்களை தூண்டி விட்டு போராட்டம்லாம் நடத்த சொல்லியே நிலைப்பாடு என்னங்கிற தெளிவாக தானே சொல்கிறோம். எங்கே மாத்திரம், எங்கே மாற்றம் இருக்குது? இதே நீட்டு இங்கே வந்தவர்னு உச்சநீதிமன்றத்தில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஏழரை சதவீதம் உள் ஒதுக்கீடு கொண்டு வந்தார் எடப்பாடியார். அரசு பள்ளி மாணவர்களுக்கு வருஷத்தில் ஒரு ஐநூற்றம்பதுலேருந்து அறுநூறு மாணவர்கள் இதனால நீட்டு கனவு மருத்துவராகும் கனவு. இப்போ இந்த தேர்தல் அறிக்கையில் என்ன போட்டிருக்கோம்? சொல்கிற மாதிரி சிபிஎஸ்சி பள்ளி சாரலுக்கு மட்டுமே அட்வான்டேஜாக இருக்கக்கூடிய இந்த நீட் எக்ஸாம் தான் நீ வைப்பேன்னா ஒரு மாற்று எக்ஸாம் வை, அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏற்புடையதாக இருக்க மாதிரி எவ்வளோ அருமையாக தீர்வு தானே கொடுக்குறோம். மக்களை தூரி விட்டு வாக்கு வங்கி அரசியல் பண்ணிட்டு இருக்கிறோம். இதை பற்றி பேசுறதுக்கு வர சொல்லுங்க. ஒரு விவாதம்னா என்ன, எது கூப்பிடணும் விவாதத்துக்கு? ஐயோ நீ நல்லது பண்ணேன்னு சொன்ன தமிழ்நாட்டுக்கு, நீ வா இங்கே உட்காரு, என்ன நல்லது பண்ணேன்னு சொல்லு, நான் பேசுறேன் வா அப்படின்னு சொல்லி. இதுதானங்க விவாதம், இதுதான் ஆக்கப்பூர்வமான அரசியல். கொள்கையில ஒன்றுபட்டவர்கள் கிடையாது கூட்டினா தான் முதல்ல உங்களுக்கு சொல்லிட்டேன். அதிமுக கூட்டணி
இல்லை சார், கொள்கை அடிப்படையில் தானே. இப்போ நீங்கள் கொள்கையில கூட்டணிக்கு பிரச்சனையே இல்லைன்னா திமுகவோட கூட்டணி வைப்பீங்களா?
கொள்கையின் அடிப்படையில்னா அப்ப தவறு, ரொம்ப தவறா சொல்றீங்க. கொள்கையின் அடிப்படையில் எந்த கூட்டணியுமே கிடையாது.
இல்லை அதுதான் சார். அப்போ திமுகவோட கூட்டணி வைப்பீங்களா?
கொள்கை ஒண்ணுன்னா அப்புறம் எதுக்கு சார் வேற வேற கட்சி?
திமுக அதிமுக கிட்டத்தட்ட ஒரே கொள்கை சார்.
கொள்கையெல்லாம் ஒண்ணுன்னா அப்புறம் எதுக்கு வேற வேற கட்சி
அதுதான் சார். அப்போ திமுகவோட கூட்டணி வைப்பீங்களா?
எதுக்கு வைக்கணும் திமுகவோட? உண்மையான திராவிடம்னா என்னன்னே, உண்மையா திராவிடம்னா என்னன்னே தெரியாம குடும்ப குடும்பத்தையும் குடும்ப மக்களையும் வயிறு வளர்க்குற கட்சியோட எதுக்குங்க நான் கூட்டணி வைக்கணும்?
கொள்கையெல்லாம் கூட பெரும்பாலான கொள்கைகள் ஒன்றா தானே சார் இருக்கு. திராவிடத்தை எதிர்க்கிற கட்சியோட கூட்டணி வைக்கிறீங்க, திராவிடம் பேசுற கட்சி சார். அப்போ நீங்க உங்க லாஜிக் படி
ஏது பேசினா மட்டும் போதுமா? ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுமாங்க. திராவிடம்னு பேசினா மட்டும் போதுமா திமுக? எங்க இருக்கு திராவிடம்? ஒரே ஒரு குடும்பத்துக்கு அப்பா அம்மா பேரன் கொள்ளு பேரன் சொல்லி சாமர வீசுற பேர் திராவிடமா?
அது அவங்க மேல இருக்க விமர்சனம் சார்.
ஏன் திராவிடத்துல ஜனநாயகம் இல்லையா?
அதுக்காக அவங்க செய்ய
திராவிடத்துல ஜனநாயகம் இல்லையா? சமத்துவம் சமூக நீதினு பேசுறீங்க. அப்ப கட்சியில இருக்கிற யார் வேணாலும் உழைச்சா மேல வரணுங்கிறது திராவிடம் கிடையாதா?
ஜனநாயக முறைப்படி தானே எல்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்க. பொதுக்குழு கூட்டி தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க, மக்களை சந்திச்சு எம்எல்ஏ ஆகுறாங்க.
அதெல்லாம் அதெல்லாம் இருந்துட்டு போட்டுங்க. கேட்ட கேள்வி அடிப்படை கேள்விதான். சமத்துவம் சமூக நீதினு பேசுறீங்கல்ல.
நீங்க கேட்குற கேள்வி உங்க கட்சிக்கும் பொருந்தும் இல்லை சார்.
ஆமா பொருந்தும், இல்ல பொருந்தும்.
ஜெயக்குமார், ஜெயவர்தன் அவங்களாம் எப்படி இப்போ
அதுக்காக தான் இன்னைக்கு கிளை கழக செயலாளர் பொதுச் செயலாளர் இருக்காங்க. சொல்லுங்களேன், அந்த மாதிரி ஒரு உதாரணம் சொல்லுங்களேன். இப்போ இவ்வளோ நேரம் பேசுறீங்களே, கருணாநிதி இருந்த இடத்துக்கோ இப்போ ஸ்டாலின் இருக்கிற இடத்துக்கோ இல்லை நாளைக்கு அதே இடத்துக்கு வர போகிற உதயநிதிக்கோ கட்சியில் இருக்கிற கடை கொடி கிளை கழக செயலாளர் ஒருத்தர் அந்த இடத்துக்கு வருவார்னு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
edappadi palanisamy யோட மகன் ஆட்சி பொறுப்புக்கோ இல்லை கட்சியில தலைமை பொறுப்புக்கோ வரமாட்டாருன்னு உங்களால் உத்தரவாதம் சொல் உங்களால் உத்தரவாதம் கொடுக்க முடியுமா?
வரலையே, வரலையே, வரல.
இன்னைக்கு வரையும் வரல சார்.
அதான் அதான வரலாறு.
எதிர்காலத்துல அடுத்த வருஷம்
இப்ப இருக்கிறதானே பேசணும். இனிமே எதிர்க்காக போறதுக்கு ஜோசிக்கார மாதிரி பேசுறதுக்கு நம்ம ஜோசிக்கார வேலையை பாக்குறோம்.
எதிர்காலத்துல இல்லை அதுதானே சார் உறுதியா நீங்க சொல்லணும். நீங்க திமுக இவ்வளவு ஸ்ட்ராங்கா விமர்சிக்கிறீங்க.
ஒரு வரலாறு பேச சொன்னா உடனே அடுத்தது பாக்குறீங்க பாருங்க. ஏன் திமுக பத்தி விமர்சனம் செய்யறதுக்கே நெறியாளர்களுக்கெல்லாம் பயமா?
நீங்க இல்லை சார் எந்த காலத்திலும்
ஜெயிலுக்கு கொண்டு போய் வச்சிருவாங்களா? ஃபெலிக்ஸ் மாதிரி ஜெயில கொண்டு போய் வச்சிருவாங்களா?
இதுல என்ன சார் இருக்கு?
நெறியாளர்களுக்கு என்ன பயமா? திமுக பத்தி விமர்சனம் வச்சாலும் ஜெயிலுக்கு கொண்டு போயிருவாங்களா?
இல்லை உங்க மேல உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கான பதில் நீங்க சொல்லலையே.
அதே கேள்வி தான் திருப்பி வரலாற்று சாண்டா தானே போய் கேட்கிறேன் நானு.
இல்ல சார், இப்போ பாஜகவோட இருபத்தாறு வரையும் கூட்டணி இல்லைன்னு சொல்றீங்க. சரி, அட்லீஸ்ட் இருபத்தாறு வரைக்கும் edappadi palanisamy யுடைய மகன் தலைமை பொறுப்புக்கு வரமாட்டாருன்னு சொல்ல முடியுமா?
வரமாட்டாரு.
உறுதியாக சொல்றீங்களா?
உறுதி. எழுதி வேணா திரும்ப சொல்லுங்க, பாண்ட் பேப்பர் எழுதி திரும்ப சொல்லுங்க, வரமாட்டார். ஆனா இதே மாதிரி சொன்ன ஸ்டாலின் வெக்கமே இல்லாம இன்னைக்கு பையனுக்கு அமைச்சர் பதவி கொடுத்த ஸ்டாலினை பத்தி கேட்கறதுக்கு யாருக்குமே தைரியம் கிடையாது. எந்த ஊடகத்திலையும் போய் ஏன் சார் அன்னைக்கு இதே மாதிரி ஊடகத்துல போட்டு காமிச்சிங்களே, சத்தியமா என் மகனோ மருமகனோ அரசியல் வருவதற்கு வாய்ப்பில்லை என்று நிச்சயமாக சொல்லுகிறேன்னு சொன்ன ஸ்டாலின் பையனுக்கு சீட்டு கொடுத்து எம்எல்ஏக்கு அமைச்சருக்கு இப்ப அடுத்து துணை முதலமைச்சருக்கு பிட்ட போட்டிருக்காங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தாறு முதலமைச்சர் கேண்டிடேட்டுக்கு பிட்ட போடுறாங்களே, இப்படி பட்டவர்த்தனமா போய் சொல்லிட்டு வெக்கமெல்லாம் பண்றீங்களா கேட்கறதுக்கு யாருக்கும் துணிவு கிடையாது.
எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க சார்.
இதே கிளை கழக செயலாளர் யாரோ அந்த இடத்துக்கு போயிருக்காங்களா, வரலாறு இருக்கான்னு கேட்டா இனிமே வரப்போறாங்கன்னா எதிர்காலத்தை பத்தி பேசுறீங்க, கடந்த கால வரலாறு பேசுங்க. ஒரு குடும்பத்தை தவிர்த்து வேற யாரும் ஒருத்தர் அங்கே பதவியில் உட்கார முடியுமான்னா உட்கார முடியாதுங்கிறது அது பேர் மன்னராட்சி. அதான் திராவிட கொள்கை. இது வேற சமூக நீதி, இது வேற சமத்துவம். கட்சியில உழைச்சவன் மேலே வரணும், யார் உழைக்கிறாங்களோ உண்மையா மேலே வரணும், அதுதான் ஜனநாயகம், அதான் திராவிட கொள்கையில ஒண்ணு. சமத்துவம் சமூக நீதினா கட்சியில இருக்கணும் அந்த சமத்துவமும் சமூக நீதியும். கூட்டணி கட்சியை சேர்ந்தவர் வந்து பிற்படுத்தப்பட்டவராக இருந்தாலும் சம இடத்துல உட்காந்து வச்சு பேசணும், பிளாஸ்டிக் சேர் கொடுத்து உட்காந்து வச்சு பேசக்கூடாது.
இல்லை, நீங்கள் வந்து ஒரு சாமானியர் பொதுச் செயலாளராக வந்தாருன்னு சொல்றீங்க. இன்னைக்கு இருக்கிற சட்ட விதிகள் அப்படியா இருக்கு?
ஆமா,
ஒரு சாதாரண ஒரு கிளை செயலாளர் இன்னைக்கு வந்துட முடியுமா மாவட்ட செயலாளர்கள் ஆதரவு இல்லாமல்?
வர முடியும், வர முடியுங்கிறது அதிமுக வந்துட முடியும்.
இல்லை, அந்த பைலா படி வர முடியாதே சார். எப்படி சார் வர முடியும்?
பைலா தவறா படிச்சா இப்படிதான் பேசுவாங்க. சொல்லுங்க, பைலால எங்க இருக்கு அந்த மாதிரி?
மாவட்ட செயலாளர்களுடைய முன்மொழிவு இருக்கணும், அவங்களுடைய ஆதரவு இருக்கணும்,
யார் மாவட்ட செயலாளர் வர முடியும்? மாவட்ட செயலாளர் யார் வர முடியும்?
கட்சிக்காரங்க தான் வர முடியும்.
அது தவறு. யார் இந்த மாதிரி கிளை, அடுத்த லெவல் ஒன்றியம், அடுத்தது பகுதி, நகரம்னு படிப்படியாக துணை மாவட்ட செயலாளர்னு மாவட்ட செயலாளர் வரவங்க, அந்த படியில் வரவங்க தான் மாவட்ட செயலாளர். அவர்கள் முன்மொழிவுகள் யாரா இருப்பாங்க? இதே மாதிரி படிப்படியாக மேலே போய் கட்சியில வந்து கட்சிக்காக விசுவாசமாக உழைத்து நிரூபித்தவர்கள் அந்த இடத்துல இருப்பாங்க. அவங்க தான் அவங்க ஆதரவு கொடுப்பாங்க. இதுல என்ன வர முடியாது எங்க இருக்கு? இங்கே
எம்ஜிஆர் அப்படியா சார் கொண்டு வந்தார்?
எம்ஜிஆர் கொண்டு வந்து ரொம்ப சிறப்பு.
இப்போ எம்ஜிஆருக்கு தெரியாத விஷயத்த நீங்கள் இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கீங்களா?
நீங்கள் என்னதான் வார்த்தையை வந்து தூண்டுற மாதிரி போட்டாலும் உடனே டென்ஷன் ஆகி உடனே கத்த போதில்ல, டென்ஷன் ஆக போதில்ல.
டென்ஷன் ஆகணும்னு இல்லை சார். எம்ஜிஆர் உங்கள் கட்சியோட நிறுவனர்.
எம்ஜிஆருக்கு தெரியாத ஒரு விஷயம், நான் ஒரே ஒரு விஷயம், இப்போ கான்ஸ்டியூஷன் இருந்தது, இது வரைக்கும் எத்தனை கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் வந்திருக்கு?
நிறைய வந்திருக்கும் சார், என்ன நூறுக்கு மேலே இருக்கும்.
இப்போ அம்பேத்கருக்கு தெரியாது இவங்களுக்கு தெரிஞ்சிச்சான்னு பேசுவீங்களா?
அடிப்படையை மாற்றலையே சார். பிரியாம்பிள் அப்படியே தானே இருக்குது. பிரியாம்பிளை மாற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அடிப்படையே அதுதானே சார்.
நாங்களா நாங்களும் அதே தானே சார் சொல்கிறோம். அடிப்படையை நாங்கள் மாற்றலையே. நான் எங்கே மாற்றணும்?
சாமானிய தொண்டர்களால் தான் கட்சியினுடைய தலைமை பொறுப்பு தேர்வு செய்யப்படணும். கொடி பிடிக்கும் தொண்டன் தான்.
இப்போ எங்கே மாற்றணும்? ஆமாம், இப்போ எங்கே மாற்றிருக்கோம் அதை?
இந்த இந்த நீங்கள் சொல்லக்கூடிய இந்த லா இருக்குல்ல, இப்போ மாவட்ட செயலாளர்கள்
அதாவது எவ்வளோ எவ்வளோ ஒரு தவறான பேச்சு பேசுகிறோம் பாருங்க. ஒரு ஜனநாயக நாட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் போய் தேர்தல் வந்தால் போட்டி போடலாம் இல்லையா? போட்டி போடலாம் இல்லை? இப்போ நீங்கள் ஏதோ ஒரு தொகுதி பேரை சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க, ஒரு தொகுதி சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் டி நகர், டி நகரில் போய் வேட்புமனு தாக்கல் பண்ணுறீங்க.
டி நகர் சொல்லலாம் சார்.
அந்த வேட்புமனுல ஒரு ஷரத்து இருக்குது.
ம்
அந்த பகுதியை சேர்ந்த, டி நகர் பகுதியை சேர்ந்த பத்து பேர் உங்களுக்கு முன்மொழி.
வாக்காளர்கள் முன்மொழியணும்.
ஏன் அதை வச்சிருக்காங்க?
இல்லை சார், அதை நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்க.
இல்லை கேளுங்க ஒரு நிமிஷம் சொல்லி இங்கே பாருங்க, என் பதிலை என் பதிலை வாங்கிட்டு நீங்கள் பேசுங்க.
இல்லை இது இல்லை எம்ஜிஆர் கொண்டு வந்தார். சரிங்க சார், சொல்லுங்கள் சார்.
நீங்கள் இந்த பகுதியில் இருக்கிறவங்க, ஆமாம் இந்த பகுதியை சேர்ந்தவர் இவர் எங்களுக்கு நல்லது பண்ணியிருக்காருன்னு ஒரு முன்மொழியறதுக்கு ஒரு பத்து பேராச்சும் வேணுங்கிறது அதோட அடிப்படை.
அதே அடிப்படை தான் இங்கேயும். கடைக்கோடி தொண்டன் தான் தேர்வு செய்ய போறாரு. ஆனால் இவர் இந்த இயக்கத்துக்காக உழைச்சிருக்காரு, இந்த இவர் இந்த இயக்கத்துக்காக விசுவாசமா இருந்திருக்காரு அப்படின்னு முன்மொழியதற்கு ஒரு மாவட்ட செயலாளர் முன்மொழியணுங்கிறத ஷரத்து. விதியில் எங்கேயுமே மாற்றம் இல்லை. அடிப்படை தொண்டன் தான் தேர்வு செய்ய போறோம் பொதுச் செயலாளர், அதுல எந்த மாற்றமுமே கிடையாது.
இல்லை, அப்போ செல்வி ஜெயலலிதாவை நீங்கள் எப்படி தேர்வு செஞ்சீங்க பொதுச் செயலாளரா?
ஆனா அது முன்மொழி எப்படி தேர்வு செஞ்சோம் சொல்லுங்க?
நீங்கள் சொல்லக்கூடிய இவருங்க இவங்க கட்சிக்கு உடைச்சாங்க அப்படிங்கிறத ஒரு பத்து பேர் ஆத்தரைஸ் பண்ணணும்னா அவங்கள எப்படி தேர்வு பண்ணீங்க?
அந்த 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 காலத்துல அந்த காலகட்டத்துல அதற்கான தேவை ஏற்படலை. ஏன்னா இயக்கத்துல இணைஞ்சதுக்கு அப்புறம் இயக்கத்தோட விதிகள் பூரா இயக்கத்துக்காகவே உண்மையா இருக்கிறவங்க இருக்காங்க. இப்போ சுயநலவாதிகள்லாம் உள்ள பூந்துருக்கிறாங்க, இயக்கத்துக்குள்ள இயக்க உள்ள பூந்துருக்கிறாங்க.
இன்னும் இருக்காங்களா சார்?
அண்ணன் அந்த பூந்த காலத்துல கட்சி சொல்றேன் இல்ல, சுயநலவாதிகள் பூந்து கட்சி எக்கடையும் கெட்டு போனாலும் பரவாயில்ல, நான் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி இந்த திமுகவோட மாடலை அப்படியே எடுத்து வர முயற்சி பண்ணாங்க.
யாரு சார் அது? எல்லாரும் இப்போ வெளியில பேசிட்டு இருக்க மாதிரி நீங்களும் ஏதோ ஒன்று சொல்றீங்க.
நான் இருந்தா ஒருங்கிணைப்பாளராக தான் இருப்பேன், நான் இருந்தா இப்படித்தான் இருப்பேன், அதிகாரம் தான் என் கையில இருக்கணும், என் குடும்பம் தான் முக்கியம், என் பையனுக்கு மத்திய மந்திரி பதவி, இப்படியெல்லாம் இருந்தாங்க. இதெல்லாம் இயக்கத்துக்கு நல்லதில்லை. அப்ப காலம் மாறும் பொழுது நம்ம இயக்கத்தை காப்பாற்றணும்னா அதற்காக
ஒரே ஒருத்தருக்காக தான், அப்போ அவருக்காக தான் இந்த பைலாவே கொண்டு வந்தீங்களா?
அவளை அவரை பின்பற்றி நிறைய பேர் வரலாம்ல, தவறா வரலாம்ல, இப்படி தவறா வரக்கூடாதுல்ல.
எப்படி சார் எல்லாரும் நீங்கள் வந்து எம்ஜிஆர் விசுவாசிகள், அம்மாவின் உண்மை தொண்டர்கள், அவங்கள நீங்கள் சந்தேகப்படலாமா?
நாம சந்தேகப்படலை சார், நடவடிக்கை தான் அப்படி இருக்கு. அதுக்கு என்ன பண்றது இப்போ?
எல்லாரையும் நீக்கிட்டீங்களே, கட்சி விரோத செயல்பாட்டில் இருந்தவங்க நீக்கிட்டீங்க.
இல்லை, இப்போ எங்க கட்சி நல்லதுக்கு நாங்கள் ஒரு மாற்றம் செஞ்சா உங்களுக்கே எப்படி கஷ்டமா இருக்கு?
எங்களுக்கு கஷ்டமா இல்லை சார்.
அப்புறம் என்ன?
எம்ஜிஆர் கொண்டு வந்த சட்டம் அதை அதை நீங்கள் திருத்திருக்கீங்களே, அதுக்கு என்ன காரணம்?
ஆமா, அதை அதை இன்னும் அது கால கால சூழலுக்கு ஏற்ற மாதிரி அதை இன்னும் மெருகுதான் படுத்துறோமே ஒழிய நீங்க சொல்ல மாதிரி பிளாட்டடா சட்ட விதிகளை மாத்திட்டோங்கிறது தவறு. முதல்ல ஊடகத்தில் நான் வந்து வேண்டிக்கிறது என்னன்னா, பைலனா முதல்ல பைலாவை படிக்க சொல்லுங்க. பைலாவை பற்றி பேசுகிற ஆட்களை பைலாவை படிக்க சொல்லுங்க. திடீர்னு சொல்லுவாங்க நாற்பத்தி மூணு அப்படி இல்லையா, நாற்பத்தி மூணு என்ன சொல்லுது கேட்டால் தெரியாது. சும்மா அந்த வாய்க்கு வந்து அடிச்சு விடுறது. பைலால அடிப்படை தொண்டரை தான் பொதுச் செயலாளர் தேர்வு செய்வாங்கிற விதியில மாற்றமே கிடையாது. ஆனால் அந்த பொதுச் செயலாளர்னு போய் நிற்கிறார்ல, போட்டி போடுற நிற்கிறதுக்கு வழிமொழியறதுக்கு இவர்கள் தேவை. இதில் என்ன தவறு இருக்கு? யார் வேணால் பொதுச் செயலாளர் போட்டி போடலாம், நிற்கட்டும். ஆனால் கட்சியில் இருக்கிறவங்க முதல்ல வழிமொழியட்டும். ஆமாம், இவர் அந்த இடத்துல இருக்காரு, நான் வழிமொழிகிறேன்னு சொல்லட்டும். இது அடிப்படை ஜனநாயகங்க. இது இந்த ஜனநாயகத்தை வந்து மேம்படுத்தணும். கட்சியில் இருக்கிற ஜனநாயக விதிகளை இன்னும் மெருகூற்றி இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கோம். அது தவறுன்னு மாதிரி சித்தரிக்கிறதுல எப்படி ஏற்றுக்க முடியும்?
ஓகே சார், இப்போ அண்ணாமலை பேசின விஷயத்துக்கு வரேன். அவர் ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தா இப்போ ராமர் கோயிலுக்கு போயிருப்பாங்க, தரிசனம் பண்ணியிருப்பாங்க.
போயிருட்டோம், கண்டிப்பாக போயிருப்பாங்க.
இப்போ இருக்கிறவங்க வந்து முட்டி வலி இடுப்பு வலின்னு சொல்லிட்டு போகாமல் இருக்கு.
நானும் சொல்கிறேன். இல்லை, நான் நானும் சொல்கிறேன், ஊடகத்துக்கு மரியாதை நக்கல் வேண்டாம்.
அவங்க அப்படிதான் சார் அவர் சொன்னதை சொல்கிறேன் சார் நான்.
இல்லை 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 வேண்டாம். நான் அதுக்காக தான் சொன்னேன், தராதரம் இல்லாதவங்களோட விமர்சனத்துக்கெல்லாம் நம்ம வந்து பேசி நேரம் வீணடிக்க வேண்டாம் அப்படின்னு.
இல்லை சார், அவர் உங்கள் தலைவரை பற்றி ஒரு விமர்சனம் வைக்கிறாரு.
என்ன சொன்னார் எங்கள் தலைவர்? எனக்கு கால் வலி முடியல, நம்பிக்கை இருக்கிறவர்கள் தாராளமாக போட்டோம்னு சொன்னார்.
உங்கள் த ஆமாம், அவர் சொல்லியிருந்தார்.
இதை விட என்ன சொல்லுவாங்க ஒரு தலைவருங்கிறவங்க?
அவர் சொன்னது இல்லை சார், அண்ணாமலை இப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்கிறேன்.
சொல்லுவாருங்க, அண்ணாமலை கற்றுக்குட்டிங்க, அவரோட தேவை அவரோட இருப்பை காட்டுறதுக்கு என்ன வேணால் பேசுவாருங்க. அதுக்கு நான் உட்காந்து பேசி நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுவேன்.
இல்லை சார், எதனால் அந்த கேள்வி வருதுன்னா, கடந்த காலங்களில் செல்வி ஜெயலலிதா பற்றி யாராவது ஒருத்தர் ஒரு விஷயத்தை தவறாக சொன்னாங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக கண்டன ஆர்ப்பாட்டம், தமிழ்நாடு ஃபுல்லாக அனல் பறக்கும்.
அந்த அளவுக்கு கூட ஒர்த்து இல்லை இவர்.
இன்னைக்கு ஒரு போராட்டம் ஒரு ஆர்ப்பாட்டம் எதுவுமே இல்லை.
இல்லை, அந்த அளவுக்கு கூட இவர் ஒர்த்து இல்லை. அவ்வளோதான் விஷயம்.
இன்னைக்கு கூட போஸ்டர் கண்டன போஸ்டர்லாம் ஒட்டினாங்க, ஒட்டாமலாம் இல்லை. கண்டன போஸ்டர் ஒட்டியிருக்கு அண்ணாமலை மன்னிப்பு கேளு இல்லைன்னு தெரியுமா உங்களுக்கு? காட்டுமா பார்த்தீங்களா?
போஸ்டர் பார்த்தேன் சார், போஸ்டர் பார்த்தேன். இல்லை ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லை, உங்கள் தலைவரை பற்றி சொல்கிறாரே சார்.
எதுக்கு யார் போட்டோம் அந்த அளவுக்கு அந்த ஆளை ஏன் பெரிய ஆளாக்கி விடணும்? இந்த மாதிரி பேசி கவனத்தை திசை ஈர்த்து பெரிய ஆளாகணும்னு நினைக்கிறாரு.
இல்லை சார்,
நான் பெரிய ஆளாகிட்டேன்னு சொல்லி டெல்லியில போய் அங்கே இருக்கிறோட பாரு நான் ஒரு வார்த்தை சொன்னேன் எப்படி தமிழக மக்கள் வந்துட்டாங்க பாரு என் பின்னாடி அப்படின்னு. அவரோட அரசியல் ஆதாயத்துக்கு நாம
இல்லை உதயநிதியோ இல்லை வேற ஏதாவது ஒரு தலைவர்கள் ஆராசா பேசுகிறாரு அப்படின்னா உடனே உங்களோட ரியாக்ஷன் பெருசாக இருக்குது.
அவர் திராவிட இயக்கத்தில் இருக்காருங்க. எங்களுக்கு இங்கே பாருங்க, அண்ணாமலை வன்மையாக கண்டிக்கிறோம் போட்டிருக்கோம்ல, தமிழ் போஸ்டர் இருக்குது, யார் இல்லைன்னா.
பார்த்தேன் போஸ்டர் பார்த்தேன் சார்.
அதாவது திராவிட இயக்கம் இங்கே இருதுற அரசியல், திமுக வர்சஸ் அதிமுக தான். இப்போ திமுக சேர்ந்த தலைவர் தான் சொன்னால் கண்டிப்பாக இறங்கி அடிப்போம், குரல் கொடுப்போம், இறங்கி அடிப்போம். நாங்கள் சொன்னால் திமுக அப்படி தான் பண்ணோம். ஆனால் திமுக இப்போ வந்து என்ன வச்சுன்னா ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணும், அதிமுகங்கிறது அழிஞ்சு போச்சுங்கிற பிம்பத்தை கட்டமைக்கணுங்கிறத பாஜக பாஜகன்னு சொல்லி நோட்டாவோட போட்டி போடுற கட்சியோட அவங்க வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க இப்போ. அப்போ அவங்க தலையெழுத்து, அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்?
ஏன் அப்படி பேசுகிறாருன்னு நினைக்கிறீங்க அண்ணாமலை?
நான் சொல்லிட்டேனுங்க, அவ்வளோ அவ்வளோதாங்க அவருக்கு அரசியல்.
நீங்கள் கூட்டணி இல்லைன்னு வந்துட்டீங்க.
அவரோட அரசியல் நாகரிகம், அவர் அரசியலை கற்றுக்கிட்டது இவ்வளோதான். நான் சொன்னேன்ல, மோடியை பற்றி நான் ஒரு விமர்சனம் சொன்னேன்ல, ரொம்ப கேவலமான விமர்சனம் நான் சொன்னது. ஆனால் ஏன் சொல்கிறேன், எனக்கு ஒரு பப்ளிசிட்டி தேவைங்கிறக்காக சொன்னேன்னு வச்சுக்கோங்க. அப்படி கூட வச்சு அதே மாதிரி தான் அண்ணாமலையும் இருக்குது.
அவர் இன்னொரு விஷயம் சொல்றாரு, எஸ்டிபிஐயோட நீங்கள் கூட்டணி வச்சதுனால தான் இப்படிலாம் பேசுறீங்கன்ற மாதிரி பேசுறாரு.
கூட்டணி என்பது தலைமை எடுத்த முடிவு. கூட்டணி வந்து என்ன ஏதுன்னு முடிவு செய்ய வேண்டியது மக்கள். மக்கள் பார்த்துக்கிட்டோம். இவர் யார் எங்களை எடை போடுறது?
இல்லை அவர் காயின் பண்ணுறாருல, எஸ்டிபிஐயோட கூட்டணி, அதனால இவங்க இந்த சித்தாந்தத்துலேருந்து வெளில வந்து இப்படி பேசுறாங்க.
இவர் யார் எங்களை எடை போடுறது? சித்தாந்தத்தில் இது என்ன சித்தாந்தம்னே அவருக்கு தெரியாது. அதிமுகவோட கொள்கை என்னன்னு கூட தெரியாது. அவர் கட்சி கொள்கை அவருக்கு தெரியல. இந்துத்துவானா என்னன்னே தெரியல அவருக்கு. அவர்கிட்ட போயிட்டு உட்காந்து எதுக்கு அதிமுக கொள்கையை பற்றியில் விளக்கிட்டு, இந்த அதிமுக கொள்கையை பற்றி தெரிஞ்சதுனால தான் கடந்த ஐம்பது ஆண்டு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் வந்து நாங்கள் வந்து ஆளுங்கட்சியாக இருந்திருக்கோம். கொள்கையை புரிய வைக்க வேண்டியது யார்கிட்ட? மக்கள்கிட்ட தானே. யார்கிட்ட ஆதரவு வேணும்? மக்கள்கிட்ட தானே ஆதரவு வேணும். மக்கள் தானே ஆதரவு கொடுத்துருக்குறாங்க.
இல்லை அவர் இன்னொன்று
இந்துத்துவ கொள்கையை போய் சொல்லி எடுத்து ஏற்புடையதாக இருக்குன்னா என்னவோ அதை பண்ண சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறு செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இந்துக்கள்லாம் அதிமுக மேலே நம்பிக்கை இழந்துட்டாங்கன்னு சொல்றாரு. அந்த கருத்தை
ஏன் பாஸ் திருப்பி திருப்பி உங்களுக்கு அண்ணாமலை மேலே என்ன காண்டுன்னு தெரியல. பரவாயில்ல விடுங்க. என்னங்க அறுபத்தாறு எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கோங்க. அம்மா இருக்கும்போது ஜெயிச்ச எம்எல்ஏக்களை விட சற்று கூடுதலாக அறுபத்தாறு எம்எல்ஏ ஜெயிச்சாது. இப்போ மூணாவது டைம் கேட்கும் பொழுது மூணு சதவீத வாக்கு வங்கியில தான் ஆட்சி இழந்திருக்கோங்க. பதினெட்டு லட்சம் ஓட்டில் தான் ஆட்சியவே இழந்திருக்கோம். எப்படிங்க இப்போ எங்களுக்கு இந்துவுக்கு விரோதமாக போயிட்டோம்? எப்படி எங்களுக்கு எடப்பாடியார் அருமையாக ஒன்று சொன்னார், ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு. ஒரு கும்பாபிஷேகம் பண்ணதுக்காக ஒருத்தருக்கு கட்சிக்கு ஓட்டு போகணுன்னா அதிமுக தான் இனிமேல் நூறு வருஷத்துக்கு இருப்போம், நாங்கள் பண்ணாத கும்பாபிஷேகமான்னாரு. சொன்னார்ல. மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறவங்க, ஜாதியை வச்சு அரசியல் பண்ணுறவங்கன்றா நீங்கள் போய் என்னங்க இதை எதிர்பார்க்க முடியும்? அப்போ அவங்க வட்டமே குறுகிய வட்டம். அவங்க வைக்கிற விமர்சனத்துக்கு நம்ம எதுக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்கோம்? அவங்க யாருங்க? தமிழகத்துக்கு அவங்களுக்கு என்னங்க சம்பந்தம்? அவங்க யாரு?
ஒரு தேசிய கட்சி சார், அவ்வளோ எளிதாக நம்ம
தேசிய கட்சி அவ்வளோதான். தமிழ்நாட்டில் யாரு? தமிழகத்தில் யார் அவங்க?
இந்த முறை இரட்டை இலக்கத்தில் வாங்கிடுவோம் ஓட் பர்சன்டேஜ்ங்கிறார்.
வரட்டுங்க, வந்ததுக்கப்புறம் அப்போ பேசுவோம். இரட்டை இலக்கிய வாங்கினது போது இது போதுமா பேசுறதுக்குன்னு அப்புறம் பேசுவோம்.
அவர் பேசுகிறத அப்போ நீங்கள் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கல.
பொருட்டாக மதிக்கக்கூடாதுங்கிறேன். பேசுறத ஒரு பொருட்டாவே மதிக்கக்கூடாது. ஏன்னா அவரோட நோக்கம் வந்து ஏதோ இருப்பை காட்டணும், இருப்பை காமிச்சிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பாஜகவோட வாடிக்கை அது. வரலாற்றை திரித்து வேற மாதிரி சொல்லி அதுக்கு வேணும்னே ஒருத்தனை வம்புக்கு இழுத்து அதை ஒரு பேச்சு பொருளாக மாற்றுறது. இதெல்லாம் எதுக்கு காரணம்னா தெளிவான ஒரு விஷயம் என்னென்னா, அவர்களோட குறைகளை மறைப்பதற்கு. அடுத்தது இதை பேச்சு இப்போ என்ன, இப்போ ஊடகம் ஃபுல்லாக இதை பற்றி பேசி எதை பற்றி பேச மறந்துடுச்சு. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு தான் அதிகமான சலுகைகள் வழங்கப்படுகின்றன, மதத்தின் அடிப்படையில் சலுகைகள் தரப்படாது. மதத்தின் அடிப்படையில் தலை சலுகைகள் தரப்படாதுன்னா குடியுரிமை திருத்த சட்டங்கிறது என்ன, எதன் அடிப்படையில் வந்தது? இதெல்லாம் பேசிட்டு வெஸ்ட் பெங்காலில் போகிறோம், அங்கே ஒரு கோடி ஓட்டு ஒன்றரை கோடி ஓட்டு இஸ்லாமியர் இருக்காங்கன்னு டக்குன்னு நான் வந்து அவர்களை பற்றி என்னைக்கு பேசுகிறேன்னு அந்தர் பெல்ட் அடிக்கிற பிரைம் மினிஸ்டரை நான் இப்போ தான் பார்க்குறேன். பிரச்சாரத்தில் கூட ஒரு உறுதி இல்லையே, ஒரு தெளிவான நிலைப்பாடோ ஒரு தெளிவான நோக்கமோ பிரச்சாரத்திலேயே இல்லையே. அது பேச்சு பொருளாக மாறும்போது டக்குன்னு இந்த மாதிரி ஏதாவது எடுத்து விட வேண்டியதா, இல்லை திமுகவை காப்பாற்றுறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஹெல்ப் பண்ணி விட வேண்டியதா? வேற என்ன பண்ணுறது? ரோட்டில் ஒரு பன்னெண்டு பேரை போதையில் வெட்டினா ஒருத்தன், அதை பற்றி பேசக்கூடாது. பன்னெண்டு வயசு பொண்ணு பதினஞ்சு வயசு பொண்ணு கற்பழிச்சு அதில் ஒரு பதினஞ்சு வயசு பொண்ணு நாலு மாதம் கர்ப்பமாக இருக்குது, அதை பேசக்கூடாது இல்லையா? இன்னைக்கு ஒரு சப் இன்ஸ்பெக்டரு கஞ்சா கடத்துறவங்களோட தொடர்பில் இருக்காருன்னு சொல்லி அவர் மேலே விசாரணை. சட்டத்தை காக்க வேண்டியவர்களே சட்ட ஒழுங்கு வேலையில் இறங்கியிருக்காங்க. நாங்கள் எவ்வளோ வருஷமா இந்த குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்கோம், அது உண்மையாக வந்துட்டு இருக்கல, இதை பற்றி பேசக்கூடாது. மக்களோட அன்றாட பிரச்சனையை பேசக்கூடாது. ஆனால் மக்களோட அன்றாட பிரச்சனை தான் இந்துத்துவா பிரச்சனையா? அவ்வளோதாங்க உங்களுக்கு அரசியல் அறிவுலாம். மக்கள் முக்கியம் இல்லை, நம்ம விளம்பரத்தில் இருக்கணும், நம்ம மீடியாவில் இருக்கணும், நம்மளோட பாஸை குசிப்படுத்தணும். அவரோட பாஸ் யார்? டெல்லியில் உட்காந்துருக்கிற ஆளுகளை குசிப்படுத்தணும். பாருங்க நான் எவ்வளோ பிரமாதமாக பண்ணிட்டேன்னு. அங்கே இருக்கிறவங்களுக்கு தமிழ்நாடு என்னன்னே தெரியாது, திராவிட அரசியல் வரலாறுன்னு தெரியாது. அவங்க அப்படியா சூப்பர் சூப்பர் அப்படின்வாங்க. நாலு பேர் பேசணுங்கிறக்கா இப்படியெல்லாம் பேசுகிறவங்களெல்லாம் நம்ம என்னங்க பண்ணுறது? ஒரு அடிப்படை நாகரிகம் தெரியணும், ஒரு பண்பு இருக்கணும். நம்ம ஒரு இடத்துல புதுசாக வந்தாலும் அந்த இடத்துல நம்ம எவ்வாறு அதை வந்து கற்றுக்கிட்டு சிறப்பாக செய்யணுங்கிறது இருக்கணும். அது இருந்தால் அதுக்கு ஒரு மரியாதை தானாக தேடி வரும். நீங்கள் கேட்கணுங்கிறதே இல்லை. மூணு வருஷம் தான் ஆச்சு மாநில தலைவராக வந்து அரசியல் நுழைவு வந்து மூணு வருஷம் தான் ஆச்சு, ஆனால் இவர்கள் செயல்பாடுகள் அருமை அப்படின்னு. அதை விட்டு போட்டு சும்மா வீரம் பேசுகிறேன் பேரலின்னு சொல்லி எங்கள் அம்மாவை பற்றி பேசுறது, புதுச்சேரி அம்மாவை பற்றி பேசுறது, எங்கள் கட்சி கொள்கையை பற்றி பேசுறது. நீ யார் எங்கள் கட்சி கொள்கையை பற்றி பேசுறதுக்கு? உனக்கு என்ன தேவை? உங்கள் கட்சி என்ன, உங்கள் கட்சி கொள்கை என்ன, அதோடு நிறுத்திக்க வேண்டியதானே. சரி வேண்டாம் விடுங்க, தேவையில்லாமல் நண்பர் தான் இருந்தாலும் மரியாதை தாண்டி போக வேண்டாம்னு பார்க்குறேன். அடி உ அதி அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு பழமொழி சொல்லுவாங்க. எதுக்கு? என்னதான் நம்ம குழந்தைங்களா இருந்தாலும் தவறு செய்யும்போது அடிப்பாங்க பெற்றோர், அது மாதிரி அடிக்கிறது தவறு கிடையாது. அது மாதிரி அந்த மாதிரி ஆயிரும் போல் இருக்கு இப்போ.
எல்லாமே சொல்லிட்டு நண்பர்ன்றீங்க கடைசியில்.
நண்பர் தான் அரசியல், அதாவது கொள்கை ரீதியான சண்டை தான்.
அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் ஐஐஎம்ல படித்தவர், நானும் ஒரு எம்பிஏ படித்து பிஜிடிஎம்ல ஏஎம்ல படிச்சதுனால நானும் அதுக்கான ஒரு மரியாதை தெரியும், அதோட வேல்யூ என்னன்னு தெரியும், அவர் படித்த இடத்தோட வேல்யூ என்னன்னு தெரியும். இப்போ சிங்கை ராமச்சந்திரன் இருக்கார் நண்பர், அவர் படித்த ஒரு ஒரு படிப்புக்கான வேல்யூன்னு ஒன்று இருக்குல்ல, அது தெரியும். இருந்தாலும் வந்த களம் அரசியலில், சரி அரசியலை போடுறோம், சண்டை போடுறோம், போட்டி போடுறோம், ஆக்கப்பூர்வமாக பண்ணுவோம். இதே எதுக்கு இவ்வளோ மலிவாக பண்ணணும்? அசிங்கமாக இருக்குல்ல, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அதை தாண்டி எதுவும் கிடையாது.
Thank you sir.